எல்லாருக்கும் வணக்கங்க. டிராகன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் கொஞ்சம் லேட்டாக தான் நான் அழைச்சிட்டு போகிறேன். ஏன்னா இந்த டிராகன் இந்த பேர் வந்து என்டர் the dragon அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லி படம். இந்த மாதிரி நான் ஒரு தப்பாக திங்க் பண்ணிட்டு இருந்துட்டேன். படத்தில் ஹீரோ பேர் வந்து டி ராகவனுங்க. அதை வந்து டிராகனாக எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜே சித்து அப்படியே போர்டுலேயே உங்களுக்கு எல்லாத்தையும் எழுதி காட்டுவார். அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். எனக்குமே அப்போ தான் புரிஞ்சிச்சு. நமக்கு இந்த மணிகண்டன், பிரதீப் ரங்கநாதன் இவங்க மேலெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஈடுபாடே இப்போ எனக்கு வந்துருச்சு. அப்புறமா தான் கேள்விப்பட்டேன், ஐயோ இவர் படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். கலக்கிட்டாப்புல அஸ்வத் மாரிமுத்துன்னு ஒரு டைரக்டரு, இந்த ஓ my கடவுளேன்னு எடுத்த பையன், எப்பயுமே கொண்டாந்து பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. சினிமாக்கள் நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டு லவ் பண்ணி அப்படின்ட்டு விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மள்ட்ட காட்ட மாட்டாங்க. நம்ம அந்த கஷ்டத்தை நிறைய சினிமாக்களில், அது நான் ஒருதலை ராகத்துலேருந்து அலைகள் ஓதுலேருந்து எல்லாத்துலேயும் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சா அது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த பையன் அதை யோசிச்சிருக்கார். எடுத்தோடனே ஃப்ரெஷர்ஸ் டே அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், நம்ம இன்ஜினியரிங்லாம் படிக்கல, இருந்தாலும் நல்லா இருந்துச்சு அந்த ஹால். அப்படியே மிஸ்கின் சார், நான் இப்பயே சொல்லிட்டேன், உங்கள் மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதையே கிடையாது. ஆனால் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்களை எங்கே பார்த்தாலும் என்னால் சல்யூட் அடிக்க முடியும் சார். நீங்கள் பிரின்ஸ்பால் தான் சார். அப்படியே டக் பண்ணி நீங்கள் அந்த பேசுனது, அந்த பையனை அப்படி ஹேண்டில் பண்ண விதம்லாம் கலக்கிட்டீங்க சார். அதுக்கப்புறம் ஹீரோ நம்மால் எண்ணத்தை போட்டு புழிஞ்சாலும் அப்படியே இருக்கான், நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருக்கான்.
ஆரம்பிக்கும் இடம் தெரியாது, எரிவா எரிவா எரிவாம்மா, ஏறி நிற்கும் இடம் மறையாது, மீறிவா சிரிவா சிரிவாம்மா.
அவனுக்கு ஒரு லவ்வருங்க, அனுபமா. அப்படியே அந்த சுருட்டை முடிய அப்படியே அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, செகண்ட் ஹாஃபில் ப்ரொஃபஸருங்க, ரெண்டையும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நம்மால் அப்படி அசால்ட்டாக அப்படி இந்த நோட்டை சுற்றி அப்படி வந்து அந்த நாற்பத்தெட்டு அரியர்லாம் லைஃப்பில் இப்போதைக்கு நீங்கள் பார்த்தாலே ரங்கநாதன்ட்ட என்ன தம்பி பாஸ் பண்ணிட்டியா அப்படின்னு தான் கேட்பீங்க. அந்த அளவுக்கு நமக்கு அதுக்குள்ளேயே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. படம் எடுத்தோன்னிலேருந்தே ரொம்ப ஸ்பீடாக போகும். அப்படியே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக தான் கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் எனக்குமே அது மாதிரி தோணி இருக்கு, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒரு ரூபா எப்படியாவது இந்த வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி அந்த மனசு தவிப்பாப்ல அந்த பிரதீப். அதுக்கு ஒரு குறுக்க ஒரு வழி அப்படின்னு போயிட்டு அப்புறம் செகண்ட் ஹாஃபு அப்படின்னு சொல்லி பல்லவின்னு ஒரு பொண்ணுங்க அப்படி மாடியிலேருந்து, அதுக்கு முன்னாடி இந்த பிரதீப்போட அப்பா ஜார்ஜ் மரியான் அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் கைதிலெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த படத்தில் அப்படியே வாழ்ந்துருப்பாப்புல. அதே மாதிரி இந்துமதி, நம்ம மெய்யழகனில் நம்ம அரவிந்த் சாமி உன்னையே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான். ஒரு சீனில் கோச்சிக்கிட்ட அந்த அம்மா சாப்பிடாம வந்துடும். அப்போ ஜார்ஜ் மரியான் அவர் போய் ஊட்டி விடுவார், நம்ம பையன் தானே அப்படின்னு சொல்லி கலக்கிடுவாங்க.
அப்படியே கே எஸ் ரவிக்குமார் வீடு, அப்படியே ஒரு பெரிய பங்களா. அப்படி போய் அந்த நுனி சீட்டில் அந்த சோஃபாவில் உட்காந்துட்டு, நாங்கள் வந்திருக்கக்கூடாது, நீங்கள் இவ்வளோ பெரிய வசதின்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அவர் நிறைய பேசுவார். அப்போ மாடிப்படியிலங்க பல்லவின்னு ஒரு கேரக்டரை கொண்டாந்து டைரக்டர் இறக்குவார். அவங்க பேர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவங்களை எப்படி தான் நம்ம தமிழ்நாடு இனிமேல் கூப்பிட போகுதுன்னே தெரில. கயாடு லோகர். ஒன்றே ஒன்று தான் எனக்கு இந்த இடத்துல தோணுச்சு. இந்த நயன்தாரா மேடம், த்ரிஷா மேடம் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். ரொம்ப நாளாக அவங்களே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்க கலக்குவாங்க இளைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப. அதுவும் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் அப்படி ஒரு பப்புக்கெல்லாம் போகிற மாதிரி அந்த காரில் கலக்கிட்டீங்க மேடம்.
யாரு நம்ம நிப்ப தெரியாது, எரிவா எரிவா எரிவாம்மா.
Kayadu Lohar madam red carpet தான் உங்களுக்கு, அதில் தான் உங்களை வரவேற்குது தமிழ்நாடு. கலக்கிடுவாங்க அப்படியே. என் பக்கத்தில் இந்த படம் பார்த்தப்ப நான் பட்ட பாடு, கத்திட்டர் நான் ஒரு பையன், அவன் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, என்னப்பா இப்படி படம் பார்க்குறமேன்னு. ஆனால் பிரித்தி இப்போ மனசுக்குள்ளே போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் ஜார்ஜ் மரியம் அப்படின்னு அப்படியே மிஸ்கின்குள்ளே நான் அப்படியே போய் வாழ ஆரம்பிச்சிட்டேன் அந்த படத்தில்.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
எனக்கு ஒரு ஸ்டேஜில் இவங்களுக்கு அந்த ப்ரொஃபஸர் சொல்லி கொடுத்தாங்கல்ல, என்னுடைய லைஃப் அப்படியே வந்துருச்சுங்க. நான் பூண்டி காலேஜில் படித்தேன், கணேசா பஸ்ஸில் போனேன். அது வந்து ஒரு டாட்டா பஸ்ஸு, அந்த கியரே அந்த ராடே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நல்ல வேகமாக ஓட்டுவார். அருள் தேட்டரில் பாட்டு போட்டால் சுற்றி லைட் எரியறது ஞாபகம் இருக்குது. ராணி பேரடைஸில் அப்போல்லாம் ஜேம்ஸ் பாண்ட் படம் அங்கே தான் வரும். அந்த ஓனர் குமார்னு பேர், இப்போ நல்லா தெரியும் அவரை. அவர் ஜீன்ஸ் போட்டிருப்பார், பக்கத்தில் ஒரு ஆணி ஃபேக்ட்ரி, அப்புறம் என்ன சொல்லலாம் அன்பு லெசி, இதெல்லாம் ஞாபகம் இருக்குங்க. சப்ஜெக்ட் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, நான் படிக்கல. உண்மையாக சொல்லப்போனால் நான் சினிமா தான் நிறைய பார்த்தேன். இதே மாதிரி எனக்கு பிகேன்னு பி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸரு, அவர் மன்னார்குடிக்காரர் தான். அதுக்கப்புறம் அவர் பிரின்ஸ்பாலாக கூட இருந்தார். அவர் ஹேண்ட் ரைட்டிங்கு அவ்வளோ அழகாக இருக்கும், தமிழும் அவ்வளோ அழகாக இருக்கும், இங்கிலீஷையும். இந்த பொண்ணு அந்த எழுதி கொடுப்பாங்க நம்ம பிரதீப்புக்கு, எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. பிகே சார் ரொம்ப ரொம்ப சாரி சார், நிச்சயமாக நான் கிட்டக வந்திருந்தா கூட என்னை பாஸ் பண்ண வச்சுருப்பீங்க சார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த அரியருங்கிற வார்த்தைக்கேங்க இன்றைக்கி தான் போய் கூகுளில் தாங்க போய் ஸ்பெல்லிங்கே பார்த்தேன். இவ்வளோதாங்க நம்ம நிலமை. தயவு செஞ்சு படிச்சிருங்கங்க, ரொம்ப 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 முக்கியம். கெத்து காட்டுனா பொண்ணுங்களுக்கு பிடிக்கும், ஆனால் லைஃப்பில் செட்டில் ஆனால் தான் கூட வருவாங்க அப்படின்னு ஒரு டைலாக்கு. அதெல்லாம் நான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம அனுபவங்கள் தான் பூமர் பூமர்னு இவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. படத்தில் நிறைய கெட்ட வார்த்தைகள் தான் வரும், அந்த ரொம்ப சிம்பிளான கெட்ட வார்த்தைகள், அந்த மிஸ்கின்லாம் பேசுகிற மாதிரி. ஆனால் அது கெட்ட வார்த்தை கிடையாதுங்க, கேட்ட வார்த்தையும் கிடையாது, கேட்டுக்கிட்டே இருக்கிற வார்த்தை.
அதுதான் நாங்கள் உண்மை. நம்ம அப்படி தான் எல்லா இடத்துலையும் பேசுகிறோம். இந்த படத்தில் சிகரெட் குடிக்கிறாங்க, இப்படிலாம் தண்ணி அடிக்கிற படம், இதுக்கு போய் பேசுகிறோமே அப்படின்னு எனக்குமே தோணுச்சு. ஆனால் ஊர் பூரா நம்ம தானேங்க கடையை திறந்து வச்சுருக்குறோம். அதனால் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் எட்டு தோணைய ஒரு லட்ச ரூபா சம்பளம். அந்த காலத்துலலாம் ஒரு தாசில்தார் முப்பது வருஷம் கழித்து சம்பாதிக்கிற சம்பாதிப்பை இன்னைக்கு எட்டு தோணை மூணே மாதத்தில் ஒரு பையனுக்கு அந்த சம்பளம் கிடைக்குதுன்னா எவ்வளோ அந்த லேப்டாப்பை வச்சுக்கிட்டு நான் எங்கேயோ போயிட்டேன். நிறைய இடங்களில் ட்விஸ்ட் வந்துடும். அதுவும் அந்த ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அடுத்தடுத்ததுன்னு ஒவ்வொருத்தராக வர்றப்ப அந்த பையன் சமாளிக்கிறது இருக்குல்ல, வாழ்க்கையில் எல்லாரும் இதே அளவுக்கு இல்லை, ஓரளவுக்காவது நம்மளாம் பொய் சொல்லி தான் வளர்ந்துருப்போம். குட்டி டிராகன் அவன் செகண்ட் ஹாஃப் கலக்கில் பார்த்துப்பான். கடைசியாக முடியிறப்போ ஒரு பொண்ணு வரும், அது அப்படியே சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். அவங்கள பார்த்தோன்னே நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி வந்துடும். இது வந்து என்ன சொல்லலாம்னா, கடந்த பத்து வருஷமாகவே இன்ஜினியரிங் படித்தா என்னப்பா வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்ஜினியரிங் காலேஜ் பசங்களை நிறைய சினிமாக்களில் வந்து நக்கல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த டைரக்டர் கொண்டாடி இருக்கார், படிங்கப்பா வாழ்க்கையில் பெரிய ஆளா இல்லாப்பா அப்படின்னு சொல்லி. அது உண்மைங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை. நான் ஐநூறு பர்சன்ட் ஒத்துப்பேன். படிப்பு என்றைக்குமே நம்மளை கைவிடாது. அது இந்த படத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பையன் ரொம்ப ஜாலியாக, அதுதான் எனக்கு ரொம்ப இந்த டிராகன் வந்து நிறைய இடத்துல அப்படியே சிரிக்க வைப்பான், ரசிக்க வைப்பான், கலங்க வைப்பாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் கடைசி இருபது நிமிஷங்க அப்படியே அழுக அழுகைய படத்தில் வருங்க. இந்த டைரக்டரு ஔவையார் சொன்ன அந்த அறத்தை எப்படி இந்த பையன் சொல்லி நம்மளை அழுக வச்சுட்டானே அப்படின்னு சொல்லி, ஒரு பாக்கியராஜ், ஒரு பாரதி ராஜா, இவங்கெல்லாம் அப்படி விசு, இவங்கெல்லாம் காணும்ல, எல்லாருக்குமே ஏஜ் ஆயிடுச்சுல்ல, என்னடா இந்த சினிமா உலகம் அப்படின்னு சொல்லி நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தப்ப இப்போ பரவாயில்ல, இந்த மணிகண்டன் குடும்பஸ்தன் எடுத்த அந்த டைரக்டரு இவங்கெல்லாம் வர்றப்ப இல்லை இல்லைப்பா சினிமாவை இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அழிக்க முடியாதுப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. கௌதம் வாசுதேவ் மேனன்ட்ட பிரதீப் ரங்கநாதன் திடீர்னு குதிச்சுக்கிட்டு, சார் அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது சார், உங்களுக்கு புரியாது சார் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதை சொல்லி தான் நான் இந்த படத்தை போய் பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். என்னால் விளக்கமாக சொல்ல முடியாது. நன்றிங்க.
Drag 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 dragon. Drag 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 dragon. Drag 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 dragon. Drag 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 dragon.
Ramabhadra Sriramachandra Ramarasalochan Sita Sametha வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.